Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன் ரொம்ப நாள் கழிச்சு. அண்ட் சூப்பரான ஃபேஸ் பேக் தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நான் வந்து ட்ரை பண்ண ஃபர்ஸ்ட் டைமே சூப்பரான ரிசல்ட் வந்து தெரிஞ்சுது. அண்ட் இப்போ நான் அந்த ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல, sun tan, pigmentation, dark spots, uneven skin tone, இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னை நல்லா வந்து பிரைட்னிங்காகவும் க்ளோயிங்காகவும் வச்சுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அது என்ன ஃபேஸ் மாஸ்க் அப்படின்றத பார்த்துடலாம்.
இந்த சூப்பரான ஃபேஸ் மாஸ்க் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து நவாப்பழம் எடுத்திருக்கேன். நவாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 7 எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பீசஸாக. அண்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இது வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணால் கூட போதும், அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இது கூட அடிஷ்னலாக 2 முந்திரி, அப்புறம் 2 கிரேப்ஸ், அது வந்து பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாக் கிரேப்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை ஃப்ரூட்ஸில். அண்ட் ஆல்மண்ட் கொஞ்சம், அப்புறம் வந்து பாதாம் இருந்தது அப்படின்னா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நைட்டே நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து இது வந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு ஃபேஸ் மாஸ்க்கும் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கிடைக்கும். அதுக்காக தான். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அண்ட் இது கூட என்ன இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம அரைக்கும் போது ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். கர்டு ஒரு சில ஸ்கின்னுக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்டு ரொம்ப வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கர்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிலியாக இருக்காது கர்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட அடிஷ்னலாக நீங்கள் ஹனி ஆட் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே ஸ்கின்ல நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அது. அண்ட் இதை வந்து ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்ல உள்ள எல்லா ப்ராப்ளம்ஸுமே வந்து ரிமூவ் ஆகும். லைக் சன் டேனாக இருக்கட்டும், பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், டார்க் பேட்சஸாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின் வந்து ஈவனாக கிளியராக இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேஸை நல்லா வந்து க்ளீனாக வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் சோப்பு, ஃபேஸ் வாஷ் எது வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நல்லா வந்து உங்களோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் மாஸ்க்கை உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எல்லா வீடியோஸ்லையுமே வந்து சொல்லுவேன், ஃபேஸ் பேக் வந்து ஃபர்ஸ்ட் லேயர் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு விடுறதை விட ஃபர்ஸ்ட் லேயர் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணும்போது அது இன்னும் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் பொதுவாக இப்போ இருக்க டே டு டே லைஃப்பில் நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சன் டேன் தான். ஏன்னா இப்போ ரொம்ப அதிகமாக வெயில் அடிக்குது.
ஸோ நம்ம வந்து வெளியே போகும்போது டேரெக்டாக சன் நம்மளோட ஸ்கின்ல படும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது. அதில் நமக்கு ஃபர்ஸ்ட் விசிபிளாக தெரியறது வந்து பார்த்திங்கன்னா சன் டேன் தான். அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே போக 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 டார்க் பேச்சஸாக மாறிடும், பிக்மெண்டேஷன் ஆகிடும். ஸோ நம்ம அப்பக்கப்போ நம்ம வந்து கேர் பண்ணி ஸ்கின்னை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அப்பக்கப்போ வந்து அது ரிமூவ் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம லாங் டேர்ம் எதுவுமே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கேர் பண்ணவே இல்லை, எந்த ஒரு ஃபேஸ் மாஸ்க்குமே வந்து ட்ரை பண்ணல, ஸ்கின் கேர் ரொட்டீனே ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஸ்கின் பயங்கரமாக வந்து டேமேஜ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஃபேஸ் மாஸ்க்லாம் வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோடய ஃபேஸை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் சீரியஸ்லி ஸ்கின் ரொம்பவே நல்லா கிளியராக, ஸ்மூத்னிங்காக, நல்லா பிரைட்னிங்காக இருக்கும்.
ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் என்னோட கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நமக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video. Take care, bye.